Reflect Aanmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அவங்களுக்கு உண்டான அக்டோபர் மாத பலாபலன்கள். பொதுவாக அக்டோபரில் இந்த ராசிக்கு எந்த நல்ல பலன் சொல்கிறோமோ இல்லையோ, அந்த கிரகண தோஷத்திலிருந்து வெளியே வரீங்கன்னு ஒரு நல்ல பலன், புத ஆதித்ய யோகம் பெறுதுன்னு சொல்லலாம். உங்கள் ராசிக்கு பதி பத்தாம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் ஒரு பொதுவாக முக்கியம். அவர் அந்த பாதகத்திலிருந்து நிபுணர். இந்த ராசியில் நிறைய பலன்கள் சொல்லலாம். சாதகமான சூழ்நிலை என்னென்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிம்மராசிக்கு ராசிக்கு ஃபஸ்ட்டு பலாபலன்கள். இந்த ராசி ஜெயிச்சா பத்து பேர் சேர்த்து ஜெயிப்பாங்க. சூரியன் மையமாக இருந்து நிறைய கோள்கள் சுற்றுற மாதிரி சிம்ம ராசி சூரியனை குறிக்கும். இந்த ராசிக்காரங்க நிறைய பேர்த்துக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்க. இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு தன்னம்பிக்கை அதிகம். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் மனசு தளர விடாது, பார்த்துக்கலாம், போராடி கடைசி வரைக்கும் சொல்லுவேன். ம சிம்மம் ஏதோ ஒரு சூழ்நிலை மேலே மேலும் வந்துடும். ராசியோ லக்னமாக இருந்தால் தோல்வி கடைசி வரைக்கும் போராட்டும் குணம் உண்டு. இப்போ உங்கள் ராசிக்கு கேது பகவான் வந்து சஞ்சல மனக்குழப்பங்கள் பலது கொடுத்துட்ருக்கார். ஃபஸ்ட்டு அதை தெளிவாக அதை எப்படி போகுது என்னென்னு பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சூரியன் இந்த மாதத்தில் அக்டோபர் பதினேழுக்கு மேலே பயணிக்க போகிறார். அப்போ முன்பகுதி பின்பகுதியாக பார்க்கலாம். அக்டோபர் பதினொன்றுக்கு மேலே ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த ராசிக்கு சூப்பராக நல்ல பலன்கள். அது பொருளாதார ரீதியாக புதாதித்ய யோகம். ஃபஸ்ட்டு பொருளாதார ரீதியாக ஃபேமிலி சம்மந்தப்பட்ட கமிட்மெண்ட் நிறையா இருக்கும். நகை சேர்க்கும் யோகம். இன்றைக்கி விற்கிற நிலைக்கு நகைன்னு சொன்னால் கரெக்டாக இருக்காது, பட் ஜாதகம் என்ன சொல்லுதான்னு சொல்லணும். ரெண்டாம் இடத்தில் சூரியன் பயணிக்கும் காலகட்டத்தில் ஆபரணங்கள் சேரும், நகை சேரும், வாரா சம்மந்தப்பட்ட பணங்கள் சேரக்கூடிய காரணங்கள். சே சனி வேறு பார்க்குது, ஏழாம் அதிபதி. இப்போ ஏழு எட்டு சம்மந்தப்பட்டால் பூர்வீக சம்மந்தப்பட்ட கொடுக்க வேண்டிய ஆட்களிடம் பணம் உண்டு. உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி, உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி சனி வக்ரம் பெறும் காலகட்டத்தில் வேலையில் இருந்த தொந்தரவுகள் விலகும். வேலை போகுமோ இரு அப்படின்னு பயந்தவங்க சேஃப் ஆயிடுவீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிற யோகமாக மாறிடுச்சு. வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி பண்ணலாமா, வெளியூர் சம்மந்தப்பட்டது பார்க்கலாமா, அது சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சார் வேலைக்கு பார்த்துட்டே விவசாயம் பண்ணக்கூடிய அம்சம் சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலர் வேலைக்கு போயிட்டுருப்பாங்க, ட்ராவல்ஸ் கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ட்ராவல், சினிமா, ஐடி இந்த ஃபீல்டெல்லாம் யோகங்க. இதிலே அக்டோபர்லேயே பார்த்திங்கன்னா இந்த மாதத்துலேயே செவ்வாய் மூன்றாம் இடத்து செவ்வாய் தன் சொந்த வீட்டில் ஆட்சி விருட்சத்துக்கு செல்கிறார். அப்போ இடம், வீடு, ப்ராப்பர்ட்டி ஏதோ ஒரு ஆசை வந்துடும். வண்டி வாகனங்கள் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு சாதகமாக இருக்கே. அப்போ முயற்சி பண்ணுங்கள், முயற்சி திருவினை ஆகும், வெற்றி கூடும். பண முதலீடுகள் கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு லோன் ப்ராசஸ் ட்ரை பண்ணாங்க, லோனு கிடைக்குங்க. இதே பெண்களாக இருக்காங்க, சார் அரசு வகையில் ஆதாயம் இருக்குமா? நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு ஜாப் உண்டு. ஃபேமிலி ரீதியாக கமிட்மெண்ட்லாம் கரெக்டாக முடிக்கக்கூடியதாக இருக்கும். வண்டி வாகனங்கள் ஓட்டி பழகக்கூடிய விஷயங்கள் உண்டு. இந்த நேரத்தில் நாலாம் இடத்தில் செவ்வாய் சம்மந்தப்பட்டு வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டெல்லாம் ஓட்டி பழகிக்காங்கம்மா. இந்த ராசிக்கு சில காலம் முன்னாடி பார்த்திங்கன்னா மருத்துவ செலவும் சரி, விரைய செலவு ஒன்று மாற்றி ஒன்று, குழந்தைகளில் குழந்தைகள் சம்மந்தப்பட்டதுக்காக மருத்துவ செலவுகள் அது சம்மந்தப்பட்டது கொஞ்சம் நஞ்சம் பண்ணல. குலதெய்வம் சம்மந்தப்பட்டதுக்கு, பூர்வீகம் சம்மந்தப்பட்டதுக்கு ஒரு சில செலவுகள். இந்த ராசிக்கு இவங்க தாய்க்கு பண்ண செலவு, அம்மா அப்பா ரெண்டு விதம் பேரண்ட் பேரண்ட்ஸுக்கு அது ஒன்று உடம்பு சரியில்லை, அது சரியில்லைன்னு மாறி மாறி எல்லாம் செலவு முடிஞ்சது, இனி லாபம் சம்பாதிக்கிற சூழ்நிலை. ஃபஸ்ட்டு உங்கள் ஹெல்த்தை பேசிட்டு நான் திருமணம் அதுக்கு போகிறேன். Health point of view improvement உண்டு நிறைய பேர்த்துக்குங்க. இந்த ஹெல்த்து சம்மந்தப்பட்ட பாதித்தது தான். ஹெல்த் சம்மந்தப்பட்டதில் இதயம் சம்மந்தப்பட்ட, ரத்தம் சம்மந்தப்பட்ட மாற்றம் அது நல்லபடியாக வருது. பயப்பட சூழ்நிலை இல்லை. ஃபஸ்ட்டு ப்ளஸ் ப்ரெஷர் குறையும். ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷரும் சரி, ப்ளட் ப்ரெஷரும் சரி, இதயம் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், மூட்டு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகளுக்கு நல்லா காணப்படுதாச்சு. பட் மனசு அது மட்டும் குழந்த மாதிரி பார்த்து சமாதானப்படுத்தணும். திருமணம் இருக்கா இல்லையா ஃபஸ்ட்டு குழப்பிக்கிறீங்க. திருமணம் சம்மந்தப்பட்டது அஷ்டமச்சனி திருமணம் இல்லை, அஷ்டமச்சனிக்கும் திருமணத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அஷ்டமச்சனி ஏழரை சனி எதாக இருந்தாலும் நடக்கும். பட் உங்கள் ராசிக்கு கேது பகவான் ஏழில் ராகு உண்டு. அஷ்டமச்சனிக்கு உண்டான பரிகாரம் வேணும், அதை பண்ணிவிட்டு ராகு கேது பரிகாரத்துக்கு பின் திருமணம் உண்டு. பொதுவாக சிம்மராசிக்காரங்க பார்த்திங்கன்னா கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், பார்ட்னர்ஷிப்பில் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது, அப்போ நம்ம நினச்ச ஸ்பீடுக்கு போகாமல் இருக்கிற காரணங்கள். இதுக்கு சர்ப்பம் சம்மந்தப்பட்ட கோயில்கள், ராகு கேது பரிகாரங்கள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டால் பெட்டராக இருக்கும். நான் நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா பெண்களுக்கு பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மன் வழிபாடும் விநாயகர் சம்மந்தப்பட்ட வழிபாடும் கொடுத்து க்யூர் பண்ணியிருக்கேன். பட் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது மற்ற அம்சங்கள், வேலை மாறலாமா, தொழில் இருக்கலாமா, ரிஸ்க் எடுக்கலாமா. பட் இந்த சிம்ம ராசிக்கு ஒன்று எனக்கு கால்குலேட்டிவ் ரிஸ்க் தான் முக்கியம். ஏன்னா அஷ்டமத்து சனி இப்போ உங்களுக்கு யோகம் கொடுக்கும், லைஃப் லாங் கொடுக்குமா இல்லை வருகின்ற அந்த ரெண்டு வருஷம் கொடுக்குமானா ஜாதகம் ஜாதகம் ரீதியாக சப்போர்ட் பண்ணால் ஓகேன்றுவோம். ரைட். உங்கள் பத்தாம் இடம் தொழில் சம்மந்தப்பட்ட பத்தாம் அதிபதி இந்த கேதுவின் பிடியில் சில காலம் அந்த பிஸ்னஸ் சம்மந்த சிம்மராசிக்காரங்க பிஸ்னஸ்லாம் விட்டுடலாமா, ஏன்ப்பா இது பண்ணிட்டு ரிஸ்க் எடுத்துகிட்டு இருக்கோம், வேலைக்கு போனால் கூட நான் இருக்குன்னு தோணிருச்சு. வேலையாட்கள் சம்மந்தம் இல்லை, வேலையாட்கள் இது செலவு பண்ணதுக்கு மீட் திருப்பி ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு போராடிட்டாங்க. சார் ரெண்டல் இன்கம் ஜாஸ்தி, கரண்ட்டு ஜாஸ்தி, வேலையாட்கள் கூலி எப்படிங்க கட்டுப்படி ஆகிறது? இது கேட்காத simmam rasi இல்லை. அப்போ இந்த ராசிக்கு பொதுவாகவே இந்த கேதுவின் மாறுது. கொஞ்சம் செலவினங்களை குறைக்க வேண்டிய காலகட்டம். அதிக செலவினங்கள் தொழில் ரீதியாக உண்டு. கால்குலேட்டிவ் ரிஸ்க்காக தான் எடுக்கணும். தெரியாத தொழிலை புதுசாக ஆரம்பிக்கக்கூடாது. ஆல்ரெடி தெரிஞ்ச தொழிலை விருத்தி பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. பட் ஜெயிச்சிருவீங்க. பொதுவாக வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருள், ஆண்களாக இருந்தால் வெள்ளி பிரேஸ்லெட்டாக இருக்கலாம், செயினாக இருக்கலாம், பெண்கள்லாம் கொலுசாக இருக்கலாம். நீங்கள் பிரேஸ்லெட்டு மோதிரம் மாதிரி ஏதோ ஒன்று பயன்படுத்திங்க. நான் நிறைய பேர்த்துக்கு ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா அருணாக்கயிறு, வெள்ளி அருணாக்கயிறு போடுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இடுப்பு சம்மந்தப்பட்டதை குறிக்கும், அதனால் வெள்ளி பயன்படுத்திக்கலாம். அப்போ இது நிச்சயமாக ஒரு டெவலப்மெண்ட் கொடுத்துரும். இப்போ மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா நிறையா மாணவர்கள் நாலாம் இடத்தில் செவ்வாய் பயணிக்கும் அதிகார பதவி உண்டு. இப்போ வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும், ப்ராஜெக்ட் கிடைக்கும், நினச்ச எதிர்பார்த்து இருக்கும். மெடிசன் மெடிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருவீங்க. மாணவர்களுக்கு எஜுகேஷன் வைஸ் சூப்பராக இருக்குது. போக போக டெவலப் ஆவீங்க. நம்ம சொல்லும் காலகட்டத்தில் குரு வேறு பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றும் காலகட்டத்தில் இருக்கும். இப்போ தான் இன்வெஸ்ட்மெண்ட் சார் நகையில் பண்ணலாமா, வீட்டில் பண்ணலாமா, ஜாதக ரீதியாக பார்க்கணும். சரி, ஏன்னா பார்த்துட்டு ரிஸ்க் அதனால் ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும். கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ எட்டில் இருக்கிற சனி தொந்தரவு செய்ய வாய்ப்பு குறைவு. ஏன்னா வக்ரம் பெற்றிருக்காங்க இடத்துல. பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஓகே. ஆல்ரெடி அது சின்ன சின்ன வம்பு வழக்குகள் இருந்தாலும் ஓகே. தந்தையின் உடல்நிலையில் சீராகும். ரைட். உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் மூலம் ஆதாயம் உண்டு. பேச்சால் உயர்வு. பேச்சு மட்டும் பொலைட்டாக கனிவாக வச்சுக்கணும். பன்னெண்டாம் இடத்துல குரு பயணிக்கும் காலகட்டத்தில் சின்ன மீனை போட்டு தான் பெரிய மீன் பிடிக்கணும். அப்போ சிறு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் எடுக்கக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் தோணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், கோல்டு, இடம், ஆக மொத்தம் கையிருப்பு பணத்தை போடணும். இது ஒரு செக்டார். இன்னொரு செக்டார் பார்த்தீங்கன்னா சார் கடனை விட்டு வெளியே வந்தாலே போதுங்க. ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி கடன் ஆக்கி இருப்பீங்க, அதை வெளியே வரணும். இப்போ மூணு விஷயம் கவனமாக இருக்கணும். இந்த வண்டியில் டோல் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். மொபைல் அந்த இஎம்ஐ டிரான்சாக்ஷன் டிரான்சாக்ஷன் கரெக்டாக போய் அவங்க அக்கௌண்ட்டில் விழுதான்னு செக் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. இந்த ஓடிபி மறந்துட்டு, சாஃப்ட்வேர் மறந்துட்டு இதெல்லாம் ப்ராப்ளம் வந்து நிற்கும். இதெல்லாம் சரி பண்ண வேண்டியது. அப்போ டிரான்சாக்ஷனில் கவனம், பணமாக இருக்கலாம், பயணங்களாக இருக்கலாம். மொபைல் சம்மந்தப்பட்டது வச்சுட்டு பர்ஸை மறந்துட்டு போயிட்டு வரக்கூடிய காலகட்டம் ஒரு சிலர் அப்படி தான் பண்ணியிருக்காங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்களை சரி பண்ணிட்டால் இந்த மாதத்தில் அக்டோபர் மாதத்தில் சிறந்த பலன்கள் அதிகமாக இருக்கிறது. செவ்வாய் மற்றும் புதன், சூரியன் நல்ல வலுவாக உண்டு. குரு பன்னிரெண்டில் வந்து உச்சம் பெறும் காலகட்டத்தில் உங்களுக்கு வாழ்வில் சேமிப்பு அதிகரிக்க காலகட்டமாக வருது. வேலையில் உயர்வு. ஆக மொத்தம் நல்ல காலம் பிறந்தாச்சு. கேள்விகள் சந்தையை நான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோவில் சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்குறோம். இப்போது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகாமல் உள்ளது உள்ளவாறு உங்கள் ஜோதிடத்தில் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்க போகிறது அதெல்லாம் பார்த்து அடுத்த வரக்கூடிய தசாபுக்திகள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறது பார்த்து தான் நம்ம வந்து துல்லியமான பலன்கள் எடுக்கணும். நம்ம இப்போ பார்க்க போகிறது மாத கிரகம் ஆண்டு கிரகத்தோட சஞ்சாரங்கள் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில துல்லியமாக என்ன காட்டுது சிம்மராசிக்காரர்களுக்குன்னு பார்க்கும் பொழுது, அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் இப்ப மக நட்சத்திரக்காரங்களா முழுசா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப நமக்கு பத்து ஜாதகம் வருதுன்னா அஞ்சு ஜாதகம் நாலு ஜாதகம் சிம்மராசி தான் வருது. அதுல மக நட்சத்திரம் மூணு ஜாதகம் வருது. ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து எட்டாம் இடத்துல சனி இருந்து நல்லாவே ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, மனசுல ஒரு சோர்வு, சந்தோஷம் இல்லாத ஒரு நினைவு, அது வயசு வித்தியாசம் இல்லாமல் மாணவர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும், வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து மனசை படுத்துகிற மாதிரியும் மனசுக்கு ஒரு நல்ல விஷயம் கொடுக்காது. நண்பர்கள் விஷயமா இருக்கட்டும், பண விஷயமா இருக்கட்டும், வேலை திடீர்னு போகிற விஷயமா இருக்கட்டும், இல்லற வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கட்டும், குழந்தைகள் இல்லாத இருக்கட்டும், ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கட்டும், சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு இது மாதிரி பல தொல்லைகளை கொடுக்கக்கூடிய பல திடீர் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு போய் கொண்டிருக்கிறது. அதே சமயத்துல குரு பதினொன்றாம் இடத்திலிருந்து ஓரளவுக்கு அந்த அஷ்டம சனியின் தாக்கத்தை குறைத்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதாவது கொஞ்சம் என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் சில லாபங்களும் சில நம்பிக்கைகளும் கொடுத்து அஷ்டம சனி நடக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களை கொஞ்சம் தட்டி கொடுத்து பரவாயில்லை, ஜெயிச்சிருவ, கவலைப்படாத அப்படிங்கிற ஒரு ஹோப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய கிரகமாக பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார் என்பதுதான் உண்மை. அதே சமயத்துல ஏழாம் இடத்துல ராகும் ராசிக்குள்ள கேதும் இருந்து மனக்குழப்பங்கள், நண்பர்களிடையே சில பிரச்சனைகள், குடும்பத்துல மன நிம்மதி இல்லாத விஷயங்கள், எதை சொன்னாலும் தப்பா போகுது, வாயை திறந்தாவே ஆர்கியூமெண்டா தான் போகுது, குதர்க்கமான பிரச்சனைகளா வருகிறது, நண்பர்களிடையே சரியில்லை, பங்குதாரர்களிடையே அவ்வளோ ஒன்றும் பரஸ்பர நட்பு பாராட்ட முடியல. அதே மாதிரி ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃப், ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்டுக்குள்ளேயே ஒரு சில மனக்கசப்புகள், இன்லாஸு, நம்மளுடைய அடுத்த level of relationship, blood relationship எதுவுமே கொஞ்சம் மனசுக்கு இதமாக இல்லைங்கிற அந்த ராகு கேது இஷ்யூஸ் கொடுக்குறார். பட் இதில் என்னன்னா குருவின் பார்வை இருப்பதனால ஓரளவுக்கு எல்லாமே கண்ட்ரோல்டாக போகக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் காட்டுதுங்கிறதா உண்மை. ஸோ என்னன்னா ஓரளவுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஆண்டு கிரகங்கள் இருக்குது. அதனால நீங்கள் நம்பிக்கை விட வேண்டாம். அதே சமயத்தில் ராசி அதிபதியாகிய சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிறது மாச ரெண்டாவது வாரத்துக்கு அப்புறம் மூணாவது வாரத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு நீச்சமானாலும் குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ அதனால சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கும், சில அதிருப்தியான சில விஷயங்கள் வந்து நீங்கும், சில பாசிட்டிவான ஓப்பனிங்ஸ் கிடைக்கும், மனக்கவலைகள் குறையும், உடல் உபாதைகள் சரியாகுங்கிற விஷயம் வந்து குருவின் பார்வை ராசி அதிபதியாகிய சூரியனுக்கு கிடைப்பது வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு third and fourth week of அக்டோபர்ல உங்களுக்கு கிடைக்குதுங்க. அதே சமயத்துல உங்களுக்கு செவ்வாய்ங்கிற ராஜோகாதிபதி பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு மாச கடைசியில போகிறது. தொழில் வேலை ரீதியான சில முன்னேற்றங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து சிம்மராசிக்காரருக்கு இருக்கு. புதனும் பார்த்தீங்கன்னா மாதத்தின் செகண்ட் வீக் வந்து மாறி குருவின் பார்வை வர்றதுனால மாணவர்கள் வந்து கொஞ்சம் மாதத்தின் செகண்ட் வீக்லேருந்து ஓரளவுக்கு உத்வேகமாக படிக்கிறது, பழைய இதோட கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டோட இருக்கிறது, ஃபோக்கஸோடு இருக்கிறது, கான்சன்ட்ரேஷன் இருக்கிறது, கொஞ்சம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஃபோக்கஸும் என்ன பண்ணணுங்கிற விஷயங்கள் கிடைக்கிறது. அதே சமயத்தில் என்ன ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும், டாக்குமெண்டேஷன் லெவலில் இருக்கிறவங்க, க்ரியேட்டிவ் லைனில் இருக்கிறவங்க, மீடியா துறையில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் செகண்ட் வீக்லேருந்து ஓரளவுக்கு அஷ்டம சனி நடுவிலும் சில விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குழந்தைகள்னால சில விஷயங்கள் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா குழந்தை பாவத்தை குரு பார்க்கறது, அதே சமயத்தில் சனி பார்த்தாலும் ஏதோ ஒன்று சரியில்லைனாலும் ஒன்று பாசிட்டிவாக இருக்குதுங்கிற அளவுக்கு சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. காதல் விஷயங்களும் கொஞ்சம் இப்போ இந்த டைமில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இக்கட்டான ஒரு சூழ்நிலை கொடுக்கும். ஏன்னா அஷ்டம சனியில் எல்லாமே கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்கவில்லைங்கிற மாதிரி ஒரு அமைப்பு தான் கொடுக்குமே ஒழிய, அதனால நம்ம மன உளைச்சல் அடையாமல் எல்லாமே ஒரு மாதிரியான வேகமாக சொல்லாமல் விவேகமாக செயல்பட்டு எமோஷ்னலை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஓரளவுக்கு வாழ வேண்டிய ஒரு தருணமாக சிம்மராசிக்காரங்க எல்லா மத வயதினருக்கும் இருக்கு. ஏன் சிறு குழந்தைங்களுக்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கூலில் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சண்டை, குறும்பு பண்ணுறது, உடம்பு அடிபடுறது, கை உடையிறது, கால் உடையிறதுங்கிற மாதிரி சில சில தொந்தரவுகள் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த அடுத்த ஒரு மூன்று மாதங்கள் சிம்மராசிக்கார மக நட்சத்திரக்காரங்களும் அடுத்த வருஷம்லாம் பூர நட்சத்திரக்காரங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியம் தேவைப்படுகிறது. மற்றபடி குருவின் சஞ்சாரம் நல்லா இருக்கிறனாலையும் மாத கிரகத்தின் பெயர்ச்சிகள் வந்து ஓரளவுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு பாசிட்டிவா இருக்கிறதுனால அந்த அளவுக்கு வந்து நட்டாத்துல விட்டு நம்ம பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இல்லை. இது ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எது மாதிரி நேரத்தில் எந்த தேதியில் எந்த ஊரில் பிறந்தீங்க வைத்து நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, லக்னாதிபதி எப்படி இருக்குது, என்ன தசை நடந்து கொண்டு இருக்கிறது, அதில் என்ன புக்தி நடக்குது, புக்தியை டிவைட் பண்ணோம்னா என்ன அந்திரம் நடந்து கொண்டு இருக்கிறது, இந்த புக்திநாதன் தசநாதன் அந்திரநாதன் நம்ம இப்போ பேசின கோச்சார் அமைப்பில் என்ன பயிற்சிகள் இருக்குது, அந்த சிம்ம ராசிக்கு எது மாதிரி அமைப்பில் இருக்குங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும்பொழுது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த முறையில் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு கர்மா எப்படி செயல்பட போகிறது, எது மாதிரி விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு காத்து கொண்டிருக்கிறது, எது மாதிரி முடிவுகள் எடுப்பது நல்லது, எந்த நேரத்தில் மாற்றங்கள் நல்லது, எந்த நேரத்தில் அடக்கி வாசிப்பது நல்லது, எந்த நேரத்தில் எது மாதிரி பிராப்தங்கள் நமக்கு காத்து கொண்டிருக்கிறது, எந்த நேரத்தில் நம்ம செயல்படலாம், எந்த நேரத்தில் நம்ம வந்து கொஞ்சம் வந்து எந்த விதத்திலும் முயற்சி எடுக்காமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் என்ன, நம்மளுடைய கர்மா என்ன சொல்லுது, வெளிநாடு விஷயங்களா அல்லது உள்நாட்டு விஷயங்களா, வெளி மாநிலமா, வேலையா, தொழிலா, கல்யாணம் எப்பொழுது, எது மாதிரி விஷயங்கள், படிப்பு எப்படி, இது எல்லாமே உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான பலன்கள் பார்த்து அறிவியல் சார்ந்த முறையில் ஒளி தத்துவத்து மூலமாக பார்த்து இப்போ பார்த்த கோச்சார முறையில் வரக்கூடிய ஆண்டு கிரக மாத கிரகத்தின் அமைப்பும் சேர்த்து வைத்து பார்க்கும்போது சமய விரயங்கள் பொருள் விரயங்களை தவிர்த்து உங்கள் பிராப்தம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை எடுத்து எதிர்நீச்சல் போடாமல் உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய வாழ்க்கையின் கோல்ஸ் என்ன, உங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய நினைக்கிறீங்கிறதெல்லாம் தெளிவாக தெரிந்து நம்ம பிராப்தத்துக்கும் நம்மளுடைய திட்டங்களுக்கும் உள்ள இடைவேளையை குறைத்து அது பிரகாரம் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒரு விஷயமும் அந்தந்த நேரத்தில் நாம் பொறுமையாக செய்யும் பொழுது எளிதாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இதனால என்னன்னா அந்த இந்திய வேத ஜோதிடத்தில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா நம்மளுடைய கர்மா எப்படி செயல்படுகிறது, நம்ம என்ன எத்தனையோ எண்ணங்களோடு இருக்கலாம், எத்தனையோ கனவுகள் இருக்கலாம், நமக்கு என்ன காத்து கொண்டிருக்கிறதுங்கிறது ஓரளவுக்கு நமக்கு எது வரும் எது வராது, எது மாதிரி விஷயம் காட்டுகிறதுங்கிறது நம்ம தெரிஞ்சிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாற நம்மளுடைய வாழ்க்கை திட்டங்களையும் வாழ்க்கை எண்ணங்களையும் நம்ம கொண்டு போகிறது தேவையற்ற சமய விரயங்கள், தேவையற்ற பொருள் விரயங்களை தவிர்த்து எந்த நேரத்தில் எது செய்யலாம், அவசரப்படாமல் தப்பான முடிவுகளை எடுத்து, ஏன்னா இந்த காலத்துல எந்த ஒரு முடிவும் தப்பா எடுத்தாலும் அதிலிருந்து நம்ம திருத்தி கொள்ளுவது மிகப்பெரிய கடினமா இருக்கு. ஏன்னா எல்லாத்துக்கும் பண விரயங்கள், எல்லாத்துக்கும் சமய விரயங்கள். ஸோ அதை தவிர்த்து நம்மளுடைய பிராப்தத்துக்கு நிகரான வாழ்க்கை சம்பவங்களை அமைப்புமானால் எளிதில் நாம் வெற்றி பெறலாம் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் கண்டிப்போம். நன்றி, வணக்கம்.